எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி நாலு. பகாக்காரணி படுத்துதல் முறையில் முந்நூற்றி இருபத்தி நாலின் வர்க்க மூலத்தை காண்கன்னு இருக்காங்க. பகாக்காரணினாலே இப்படி டானா வகுத்தல் போட்டுறணும். முந்நூற்றி இருபத்தி நாலு ஜீரோ ரெண்டு நாலு ஆறு எட்டு இதில் முடிஞ்சிருந்ததுன்னா இது ரெண்டால் வகுப்படும். இது இதில் முடிஞ்சிருக்கு, நாலில் முடிஞ்சிருக்கு, அப்போ ரெண்டால் வகுப்படும். ஓ ரெண்டு ரெண்டு மீதி ஒன்று, அப்போ இது பன்னெண்டாக மாறிடும். ஆறு ரெண்டாக பன்னெண்டு, ஈ ரெண்டா நாலு. மறுபடியும் ரெண்டில் முடிஞ்சிருக்கு, அப்போ ரெண்டால் வகுப்படும். ஒன்றில் ரெண்டு இருக்கா? இல்லை. பதினாறில் எட்டு ரெண்டா பதினாறு, ஓ ரெண்டு ரெண்டு. மறுபடியும் பாருங்கள், ஒன்றில் முடிஞ்சிருக்கு. அப்போ அடுத்து மூணால் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஈர் மூணு ஆறு, மீதி ரெண்டு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றில் ஏழு மூணா இருபத்தி ஒன்று. மறுபடியும் மூணால் ட்ரை பண்ணுவோம். ஒம்பத்தி மூணா இருபத்தி ஏழு, மறுபடி மூணு, மும்மூணா ஒம்பது, மூணு ஒன்று. அப்போ முந்நூற்றி இருபத்தி நாலின் வர்க்க மூலம். வர்க்க மூலம்னா இந்த ஸ்கொயர் ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளே எதுவுமே இல்லைன்னா அங்கே ரெண்டு ஒளிஞ்சிருக்குன்னு அர்த்தம். கனமூலமாக இருந்தால் அங்கே மூணு இருக்குன்னு அர்த்தம். ரூட் ஆஃப் ரெண்டின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் மூணின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் மூணின் அடுக்கு ரெண்டு. இந்த வர்க்க மூலம்னா இந்த இது எல்லாம் கேன்சல் ஆயிரும். அப்போ ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு, வர்க்க மூலம் வந்து இந்த டூலாம் கேன்சல் ஆயிரும். ஈர் மூணா ஆறு, ஆறு மூணா பதினெட்டு. அப்போ முந்நூற்றி இருபத்தி நாலின் வர்க்க மூலம் பதினெட்டு ஆகும். Okay, thank you.